இது என்னது, இது என்னதுன்னு தானே பார்க்குறீங்க. இதுதான் விருது. நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு இன்றைக்கும் பால் கொடுத்துட்டுருக்கேன், என் குழந்தை பிறந்து பதினெட்டு மாதம் ஒன்றரை வயசு ஆயிடுச்சு, ஒன்றரை வயசு ஆனதுக்கு அப்புறமும் நான் குழந்தைக்கு பால் கொடுத்துட்டுருக்கேன் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த விருது, இந்த அவார்டும் உங்களுக்கு தான். இந்த அவார்டும் உங்களுக்கு தான். இந்த காமாக்கியா செங்கோலும் உங்களுக்கு தான். இந்த மெடல் இதுவும் உங்களுக்கு தான். எப்படின்னா பதினெட்டு மா குழந்தை பிறந்து பதினெட்டு மாதம் கழிச்சும் நான் தாய்ப்பால் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அவங்கள கௌரவிக்கும் விதமாக வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மத்தியானம் மூணுலேருந்து அஞ்சு வரைக்கும் நம்மளுடைய கோவிலில், இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல ஸ்ரீ காமாக்கியா ருத்ரபீடம் காமாக்கியா ஆலயம் இருக்குது. இது எல்லாருக்கும் தெரியும். இங்கே ஒரு சிறப்பு யாகம் செய்து ஆயுள் ஆரோக்கியத்துக்கு சிறப்பு யாகம் செய்து அந்த குழந்தை பதினெட்டு மாதம் கழிச்சும் பால் கொடுத்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற தாய்மார்களுக்கு அவங்களுக்காக விருது வழங்குறோம். கோமாதா விருது. இந்த விருதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. பொதுவாக ஃபீஸ் உண்டு, பதிவு கட்டணம்னு ஒன்று வாங்குறது உண்டு. ஆனால் இதுக்கு எந்த பதிவு கட்டணம் கிடையாது, முழுக்க முழுக்க இலவசம். அதாவது தாய்ப்பால் வாரத்தை கொண்டாடும் வகையில், அதை ஊக்குவிக்கும் வகையில் நம்மளுடைய காமாக்கியா ருத்ரபீடத்தில் இதை செய்கிறோம். நீங்கள் கலந்துக்குங்க. ஒரு வேளை நீங்கள் அது இல்லைன்னா உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க குழந்தைக்கு பால் கொடுத்துட்ருக்காங்க, ஒன்றரை வயசாயும் ஒரு வேளையாவது பால் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்கள இது இந்த வீடியோ கொடுங்க, அவங்க பதிவு செய்யட்டும். கீழே இருக்கிற நம்பரில் பதிவு பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு பதிவு பண்ணால் உங்களுக்கு மற்ற தகவல்லாம் வரும். நான் சொல்லக்கூடிய அந்த தேதி, அதாவது ஆறாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம், இந்த வருஷம் அதில் மத்தியானம் மூணுலேருந்து அஞ்சு மணிக்கு இந்த நிகழ்ச்சி அங்கே செய்கிறோம். நம்ம கோவிலில் ஹோம பூஜைகள் செய்து ஆயுள் ஆரோக்கியத்துக்கு பூஜையெல்லாம் செய்துட்டு அதுக்கப்புறம் இந்த விருதை ஒன்றரை ஆண்டுகளாக நாங்கள் குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கிற தாய்மார்களை கௌரவிக்கும் விதமாக இந்த கோமாதா விருதை நம்ம மக்களுக்கு நம்ம தரோம், தாய்மார்களுக்கு தரோம். இதில் கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு காமாக்கியா தேவியுடைய பேரருளும் பெறுங்க. அடுத்தது உங்களுக்கான விருதையும் பெறுங்க. இன்னும் நிறைய அனுகூலங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.